Hi friends, welcome to our channel. இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி ரவுண்டு ஷேப்ஸ் உருட்டி பார்த்தேன், எனக்கு வரையில ஃப்ரெண்ட்ஸ். போக போக இனி ரவுண்டாக வர ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து சன்னா மசாலா கிரேவி வந்து பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்திக்கு. இதுதான் இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப்டர்நூனுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், சாதம் பண்ணியிருக்கேன். சாதம் அப்புறம் வந்து காய்கறி சாம்பார் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது கேரட் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். கேரட் பொரியல் வந்து நான் எப்படி பண்ணேன்னா வந்து சும்மா கேரட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து கடுகும் கருவேப்பிலை, அடுத்தது நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதக்கிச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு அதை வந்து கேரட்டை போட்டு வதக்கி லைட்டாக மிளகு பொடி போட்டு இவ்வளோ தான் கேரட் பொரியல். இப்படி தான் சிம்பிளாக பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து முட்டையும் குடை மிளகாயும் முட்டையை வறுத்து குடை மிளகாயும் போட்டு வறுத்து ஒரு குடை மிளகாய் வந்து முட்டை குடை மிளகாய் வறுவல் வந்து நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து முட்டை வந்து வேக வச்சு விட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னும் வந்து ஆஃப்டர்நூனுக்கு நான் பண்ணியிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.